Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். சதயம் அப்படின்னா நீங்கள் கும்பராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டும் பார்க்குறோம். ஒருவேளை ராசி பலன் rahu ketu பெயர்ச்சிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய அபிராமி சேகர் யூடியூப் சேனலில் ரொம்ப விரிவாக விளக்கமாக கொடுத்துருக்கேன். வேணும்னா அதில் பாருங்கள். இங்கே சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் எப்படி இருக்கும்? சதயம் அப்படின்னாலே நீங்கள் ராகு பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்க. உங்களுடைய ராசியில் தான் ராகு பகவான் பயிற்சி ஆகிறார். குறிப்பாக மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்று இரவு ஏழு மணி சுமார் நாற்பது நிமிஷத்துக்கு மீன ராசிலேருந்து கும்பராசிக்கு வர்றார். அங்கே தான் சதய நட்சத்திரம் இருக்குது உங்களுடைய ராசி. அங்கே வர்றார். கேது பகவான் கன்னி ராசிலேருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாகவே rahu ketu peyarchi சுமார் ஒன்றரை ஆண்டுகள். இந்த ஒன்றரை ஆண்டுகளில் அவர் ராகு பகவான் மூணு நட்சத்திரம், கேது பகவான் மூணு நட்சத்திரம். ஆக இந்த ஆறு நட்சத்திரத்தின் வழியாக தான் நம்ம வாழ்க்கையில் நமக்கு பலன் செய்ய இருக்காங்க. குறிப்பாக நவகிரகங்கள் ஒன்பதில் ராகு கேது ரெண்டுமே பாம்பு, உங்களுக்கு தெரியும். இது ரெண்டுமே நிழல் கிரகங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில். நம்ம வாழ்க்கையில் எதிர்பாராமல் நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளுக்கும் இந்த ரெண்டு கிரகங்கள் ரொம்ப முக்கியமான காரணம். நவகிரகங்கள் ஒன்பதில் கண்ணில் பார்க்கக்கூடியது சூரியன், சந்திரன். அந்த சூரியனையும் சந்திரனையுமே பிடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த ராகு கேதுக்கு உண்டு. சூரியனை பிடிக்கிறனால தான் சூரிய கிரகணம், சந்திரனை பிடிக்கிறனால தான் சந்திர கிரகணம் நமக்கு இருக்குது. அப்படிப்பட்ட கிரகணத்தை பிடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ள அந்த ராகு கேதுகள் சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த பயிற்சியில் என்ன மாதிரியான பலன்களை அவங்க கொடுக்க காத்துட்ருக்காங்க இதான் சுருக்கமாக பார்க்குறோம் நன்மை தீமைகளை. பொதுவாகவே இந்த பயிற்சியில் உங்களுடைய தனித்தன்மை என்னவோ அது எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கு வெளிப்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் மற்றவங்களை சார்ந்து இருந்த நிலைமைகள் மாறி நீங்கள் இண்டிவிஜுவலாக தனியாக எதையுமே சாதிப்பதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பம், சூழ்நிலைகள் உங்களுக்கு புதுசாக உருவாகும். நீங்கள் யாரையாவது டிபெண்ட் பண்ணி இருந்த நிலைகள் மாறி இனிமேல் நீங்களே சுயமாக சுயம்புவாக செயல்படுவதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. இந்த பயிற்சியில் நிறைய வருமானங்கள் உங்களுக்கு இருந்தால் கூட அதையெல்லாம் நீங்கள் செலவு பண்ணுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்குது.
இது வரைக்கும் வாழ்க்கையில் எனக்கு பெரிய லெவலில் நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்ருக்கேன், அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் அமையலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சி முழுவதுமே இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த பயிற்சியில் ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக லாபகரமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கு நீங்கள் பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஏற்கனவே கும்பராசியில் ராகு பகவான் இருக்கார். அங்கே சதய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தவங்க, ராகு அப்படின்னாலே பெருசுன்னு அர்த்தம். உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் பெரிய லெவலில் நீங்கள் இந்த காலங்களில் இருக்கும். அதற்கு தகுந்த உங்களுடைய உடல் உழைப்பும் பெரிய லெவலில் இருக்கணும். உடல் மட்டுமல்ல, மனம் சார்ந்த விஷயங்களும் பெரிய லெவலில் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய கோல் என்னவோ அதை அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில் நிறையா இருக்குது. நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு பார்த்து பண்ணிங்கன்னா உங்களுக்கும் பார்ட்னருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும். பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவரை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள், அல்லது அவருக்காக உழைக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. இது உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் இதே தான் பொருந்தும். ஆகையினால உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சாதகமாக இருக்கும். இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு எதிர்பாராத காதல் விஷயங்கள், உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது, தள்ளி போயிட்டுருக்கு, லேட்டாகிட்ருக்கோம், உங்களுக்கு லைஃப்பில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இறை அருளால் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், குழந்தைக்காக இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகாதவங்களுக்கு உங்களுடைய ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களை பொறுத்த வரைக்கும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. குடும்பத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பயிற்சியில் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். வேலை வாய்ப்புகள் உங்களை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை, ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு வேலை, ஒரு வருமானம், ஒரு சம்பாத்தியம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் என்னெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். எதிரிகளால் பிரச்சனை, எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு ரெண்டுமே இந்த பெயர்ச்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்குது.
அது மட்டுமல்ல, இந்த பயிற்சியில் நீங்கள் யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு ரொம்ப குறைவு. இந்த காலங்களில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத சூழ்நிலை. யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, சொந்தமாக இடங்கடை வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். இந்த காலங்களில் உங்களுடைய எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக ஹையர் ஸ்டடியில், ஹையர் எஜுகேஷனில் ரொம்ப ரொம்ப கவனம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ இம்யூனிட்டி பவரை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்க அல்லது கூட்டுங்க. இந்த பயிற்சியில் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தியாகும். எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு அமைவார்கள். உங்களுடைய நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. உங்களுக்கு மூத்த அக்கா அண்ணன் இருந்தாலும் அவர்களாலும் நன்மை. இது அத்தனையும் உங்களுக்கு இந்த பயிற்சி முழுவதுமே இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். உங்களுடைய எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் வெளிநாட்டு தொடர்புகள் பரவாயில்ல. நான் ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுறேன், ரெண்டு மூணு இடத்துல பண்ணுறேன், ரெண்டு மூணு யூனிட் இருக்குது, ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் இருக்குது அப்படிங்கிறவங்களெல்லாம் உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இதெல்லாமே சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தவங்களுக்கும் பரவாயில்லாமல் இருக்கும். இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். அது இல்லாமல் பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் ஏதோ ஒரு விதத்தில் லாபம் இருக்குது. ஆனால் இந்த லாபம் நமக்கு கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வருவதற்கு நீங்கள் பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இந்த பயிற்சியில் உண்டு. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். பெருசாக ஷேர்ஸில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலைன்னா கூட நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ இந்த பெயர்ச்சி முழுவதுமே நீங்கள் துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. குறிப்பாக முழு முதற் கடவுள் விநாயகரை நல்லா தரிசனம் பண்ணுங்கள், கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.